என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
சென்னை பல்லாவரத்தில் செங்கல்பட்டு மாவட்ட திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பில் உலக மகளிர் நாள் பொதுக்கூட்டம் பெரியாரும் பெண்களும் என்ற தலைப்பில் கூட்டம் நடைபெற்றது. இதில் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா, தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். நிகழ்வில் தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி பேசுகையில், என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் பெரியார் பற்றி சொல்வது இன்றைக்கும் இருக்கும் வாழ்க்கையில் பெண்கள் படிப்பது, சமூக வலைதளத்தில் ட்ரோல் செய்யும் போது சர்ச்சில் பிரச்சுரங்கள் ஆடியோ பார்த்து வியப்பில் ஆழ்ந்தேன். அந்த வீடியோவில் பெண்கள் மாறாப்பு போட தடை இருந்தது. தந்தை பெரியார் மூலம்தான் மேலாடை அணிகிறோம் என்றார். பெண் என்றால் பூ போட்டு மஞ்சள் வைக்க ஆசை விருப்பம். ஜீன்ஸ் டாப் போடுவேன், அதுவும் என் விருப்பம். தந்தை பெரியார் குறித்து அவதூறு பேசும்போது சரி, முதல்வர் செய்யும் பணிகள் குறித்து உச்சி குளிர்ந்திருப்பார். வீரமாய் கத்தி பேசினால் அது உண்மை எனும் காலகட்டத்தில் நாம் இருக்கிறோம். பெரியாருக்கு யாரும் தந்தை என்ற பட்டம் கொடுக்கவில்லை, நாம் தான் கொடுத்தோம். அதேபோல் முதல்வருக்கு அப்பா என்று சொல்கிறோம். காரில் போவர்களுக்கு ஆயிரம் வேண்டாம் என்றார்கள். ஆனால் கஷ்டப்படுபவர்களுக்கு அது தேவைப்படும். இருப்பவர்கள்தான் பிரிவினை வாதத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்துகிறார். இந்தி தெரியாத போடா என்று சொல்லவில்லை, இந்தி தேவையில்லை போடா என்று சொல்கிறோம் என்றார். அடுத்ததாக சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா பேசுகையில், என்னுடைய தாமதத்திற்கு வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியார் இல்லை என்றால் பெண்கள் இல்லை. நான் மேடையில் பெண்ணாக பேசுகிறேன் என்றால் பெரியார் தான் காரணம். பெரியார் வழியில் திமுகவை முதல்வர் வழி நடத்தி வருகிறார் என்று பேசினார். இன்றைக்கு பெண்கள் சுதந்திரமாக செயல்படுகிறார்கள். பெரியார் கருத்துக்கள் தான் காரணம். பெண் கல்வி கற்கிறார் என்றால் குடும்பத்திற்கே பயனாக இருக்கும். புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்ததால் பல பெண்கள் உயர்கல்வி படிக்கிறார்கள். பெண்கள் சுதந்திரம் நமக்கு வேண்டும் வேண்டாம் என்பதில் சுதந்திரம் இருக்கும். எந்த நிலையிலும் பெண்கள் பிரித்து பார்க்கும் இடத்தில் சுதந்திரம் இருக்கு. அடுத்த தலைமுறைக்கு பெரியார் பற்றி எடுத்து செல்ல வேண்டும். பெரியார் பற்றி தெரியாதவர்கள் பெரியார் குறித்து பேசி வருகிறார்கள். தந்தை பெரியார் விதைத்த விதையில் ஒவ்வொரு திட்டமும் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மகளிர் தின வாழ்த்து கூறி உரையை நிறைவு செய்தார்.
வழங்கியிருக்கும் தோழர் மகாலட்சுமி அவர்களே, தோழர் திராவிட மகள் அவர்களே, தோழர் சாரதா தேவி அவர்களே, தோழர் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நான் முதல் முதல் மேயர் பொறுப்பேற்ற பிறகு அன்றைக்கு காலையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்த பிறகு சென்னை கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக வந்து அவங்க எங்கள் மாவட்டத்தில் ஒரு பொதுக்கூட்டம் வைத்திருந்தார்கள். அதில் மரியாதைக்குரிய நம்முடைய எம்பி கனிமொழி அக்கா கலந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அருள்மொழி அக்காவும் கலந்து கொண்டிருந்தார்கள். அன்றைக்கு நிகழ்ச்சி முழுவதுமாகவே வந்து பதவியேற்று பின்னர் மாண்புமிகு முதலமைச்சர் சந்தித்து, மாண்புமிகு துணை முதலமைச்சர் சந்தித்து இன்றைக்கு தாமதமா வந்தது போல அன்னைக்கும் தாமதமாக நிகழ்ச்சிக்கு வந்தது. அன்னைக்கு வரும்பொழுதும் நம்முடைய அருள்மொழி அக்கா தான் வந்து பேசிட்டு இருந்தாங்க. முதல் முறை அருள்மொழி அக்காவை அன்றைக்கு தான் நான் நேரடியாக சந்தித்த வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. அன்னைக்கு நான் பார்த்ததை விட இன்னைக்கு அருள்மொழி அக்கா எனக்கு இன்னும் நெருக்கமா இருக்காங்க. நிறைய பல நல்ல கருத்துக்களை எனக்கு வந்து சொல்லிட்டு வராங்க. எனக்கு ஒரு சகோதரியா, எனக்கு ஒரு முன்மாதிரியா, இப்படியெல்லாம் ஒரு பெண்கள் இருக்கணும் அப்படின்றது ஒவ்வொரு சின்ன விஷயங்களையும் எனக்கு ஒவ்வொரு மேடையிலையும் பார்க்கும் பொழுது எனக்கு பகிர்ந்துக்குவாங்க. அதற்காக என்னுடைய அன்பிற்கினிய அக்கா அருள்மொழி அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியில் வந்து எனக்கு முன்னால் சிறப்புரையாற்றிருக்கும் மரியாதைக்குரிய தாம்பரம் மேயர் சகோதரி வசந்தகுமாரி அவர்களுக்கும், எனக்கு பின்னால் சிறப்புரையாற்றிருக்கும் சட்டமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அக்கா வரலட்சுமி அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சிக்கு எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் கண்டிப்பாக வர வேண்டும் என்று எனக்கு இப்பேற்பட்ட சிறப்பு மேடையை அமைத்து என்னையும் இந்த கூட்டத்தில் பேச வாய்ப்பினை அழைத்த மரியாதைக்குரிய ஐயா சுபவீ ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து முக்கியஸ்தர்களுக்கும் இங்கு வந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய தாமதத்துக்கு என்னுடைய வருத்தங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க இருக்கக்கூடிய பலருக்கு தெரியும், சென்னை கிழக்கு மாவட்டத்தில் தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்று வருவதற்கு கொஞ்சம் தாமதமாயிட்டு அதற்காக என்னுடைய வருத்தத்தை நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு பெரியாரும் பெண்களும் என்ற தலைப்பில் வந்து இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பெரியார் இல்லை என்றில் பெண்கள் இல்லை. இன்றைக்கு இப்பேற்பட்ட சிறப்பு மேடையை வந்து ஒரு பெண்ணாக, அதுவும் என்னுடைய சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணாக இன்றைக்கு நான் இந்த மேடையில மைக்கு பிடிச்சி இவ்வளவு தைரியமா பேசுறேன் அப்படின்னா, இதற்கு 70 வருடத்துக்கு முன்பாக பெரியார் ஐயா விதைத்த விதைதான் காரணம். இன்றைக்கு அதை செயல்முறைப்படுத்திய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரும் அவர்கள் தொடர்ந்து பெரியார் அவர்களின் கொள்கையை முன்வைத்து பெரியார் அவர்களின் வழியில் வந்து நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து வழிநடத்தி வருகிறார்கள். இன்றைக்கு மூன்றே மூன்று விஷயங்களை வந்து நான் முன்னிட்டு பேச வருகிறேன். பெரியார் அவர்கள் வந்து பெண் சுதந்திரத்துக்காக, பெண் கல்விகளுக்காக, பெண் உரிமைக்காக தொடர்ந்து குரல் கொடுத்தவர். ஒரு காலகட்டத்துல பார்த்தோம்னா பெண்கள் வந்து ஒரே வீட்டுல இருந்தா கூட வீட்டுக்கு விருந்தினர் வந்திருந்தா அந்த விருந்தினர்களுக்கு வந்து தண்ணி கொடுக்கறது கூட வந்து பெண்கள் வெளியில வரக்கூடாது அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. அப்படியே வந்தா கூட சில குடும்பத்தை சார்ந்தவர்கள் முகத்தை மூடிக்கொண்டு வர வேண்டும் அப்படின்றத தெரிவித்திருப்பார்கள். எத்தனையோ காலகட்டத்தில் பெண்கள் என்ன உடுப்பு அணிய வேண்டும் அப்படின்றத வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு அது முற்றிலுமாக மாறி பெண்கள் சுதந்திரமாக, பெண்கள் எந்த துறையில சாதிக்கணுமோ அந்த சுதந்திரம் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது என்றால் பெரியார் ஐயா அவர்களுடைய போராட்டங்களும் பேச்சுகளும் அவருடைய கருத்துக்களும் கொள்கைகளும் தான் காரணம்.
இன்றைக்கு பெண்களுக்கு கல்வி எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத நம்ம அனைவருமே அறிந்திருப்போம். ஒரு பெண் கல்வி கற்கிறாள் அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்க அனைவருக்குமே அது பயனுள்ளதாக இருக்கும். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். முக்கியமா பெண்கள் கல்வி பயில வேண்டும் அப்படின்றத வந்து முன்னெடுப்புல வைத்திருக்கிறார்கள். எவ்வளவோ குழந்தைகள் வந்து பள்ளி பருவத்துல 5ஆம் வகுப்பு, 8ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு முடித்து தொடர்ந்து கல்வி பயில முடியாம இருக்கிறார்கள். 12ஆம் வகுப்பு முடித்து குடும்ப சூழ்நிலை காரணமாக உயர்கல்வி பயில முடியாம இருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புதுமை பெண் திட்டத்தை கொண்டு வந்து ஒவ்வொரு குழந்தைகளும் படிக்க வேண்டும் அப்படின்றதை தெரிவித்திருக்கிறார்கள். இந்த திட்டத்தினால் எத்தனையோ கல்வி படிப்பு பின் கல்லூரி படிப்பு பயில முடியாத எத்தனையோ மாணவர்கள் வந்து 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் கழித்து இப்பொழுது கல்லூரி படிப்பை வந்து தொடர்ந்திருக்கிறார்கள். அதனால் அந்த குடும்பத்துடைய பொருளாதார வளர்ச்சி வந்து உயர்வடைகிறது, அந்த குடும்பத்துடைய சூழல் மாறுகிறது. பெண்கள் கல்வி கற்க வேண்டும் அப்படின்ற விதையை விதைத்தவர் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். தொடர்ந்து பெண்களின் சுதந்திரம், ஒரு பெண் எந்த அளவுக்கு சுதந்திரமா இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன உடுப்பு அணிறோம், என்ன பேசுறோம் அப்படின்றது ஒரு பெண்ணோட சுதந்திரம் எந்த இடத்துல நிற்கும் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயம் நமக்கு வேணும் அப்படின்றத தாண்டி ஒரு விஷயம் நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றதுலயும் நம்ம சுதந்திரம் இருக்கும். நிறைய சூழல்ல வந்து நமக்கு பிடிக்காத காரியங்கள் இருக்கலாம், பிடிக்காத விஷயங்கள் இருக்கலாம். ஆனா அதை நம்ம சொல்றதுக்கு தயக்கமா இருக்கலாம், இது எனக்கு வேண்டாம், இது வேணும் அப்படின்ற. ஆனா எந்த ஒரு நிலையில வந்து பெண்கள் இது எனக்கு வேணும், இது வேணாம் அப்படின்னு பிரித்து பார்க்கக்கூடிய இடத்துலதான் பெண்களுடைய சுதந்திரம் இருக்கிறது. அந்த சுதந்திரத்தை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் நம்ம தமிழகத்தில் வந்து வளர்த்து வருகிறார்கள். தந்தை பெரியார் அவர்கள் வந்து பெண்கள் சுதந்திரத்துக்காக தொடர்ந்து போராடியவர். இன்றைக்கு பெண்கள் வந்து இந்த இடத்துல இவ்வளோ பெண்கள் இருக்காங்க. முதல்ல ஒரு 3 ரோல தான் ஆண்கள் இருக்காங்க. அதற்கு பின்னர் பார்த்தீங்கன்னா முழுவதுமாக பெண்களாக தான் இருக்கிறாங்க. அதுல இளம் பெண்கள் வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த தலைமுறையினருக்கு பெரியாருடைய கருத்துக்களையும் கொள்கைகளையும் எடுத்து செல்ல வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. இன்றைக்கு பெரியாரை பற்றி எதுவுமே தெரியாதவர்களும் பெரியாரை பற்றி பேசுகிறார்கள். பெரியாரை பற்றி பேசுறதுக்கு அகெயின்ஸ்டா பேசுறதுக்கு ஒரு குரல் எழும்பினால் அவரை ஆதரித்து அவருடைய கொள்கைகளை பரப்புவதற்கு, கொள்கைகளை பேசுவதற்கு 1000 குரல்கள் எழும்பும் என்பதை தான் நம்ம பெரியார் வழியில நடத்தக்கூடிய நம்முடைய திராவிட கழகமும் திராவிட முன்னேற்ற கழகமும் வழிநடத்தி வருகிறது. மூன்றாவதாக பொருளாதார தன்னிறைவு. ஒரு பெண்களுக்கு பினான்சியல் ஸ்டெபிலிட்டின்றது மிக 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 அவசியமாக இருக்குது. இன்றைக்கு நம்முடைய பெண்கள் தினத்தை முன்னிட்டு காலையில மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து நேரு உள் விளையாட்டு அரங்கம்ல ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருந்தார்கள். மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் இருவருமே வந்து கலந்து கொண்டிருந்தாங்க. அமைச்சர் பெருமக்கள் வந்து அந்த இடத்துல ஒரு பெண் வந்து கலைஞர் உரிமை தொகை குறித்து மேடையில் வந்து பேசியிருந்தார்கள். அவர்கள் வந்து தெரிவித்தார்கள், என்னோட ஃபேமிலி வந்து மிகவும் சாதாரண ஒரு குடும்பம். இந்த குடும்பத்துல வந்து எந்த மாதம் மாதம் வந்து என்ன வரவு செலவு இருக்கு அப்படின்றத நாங்க கணக்கிட்டு தான் எங்களுடைய குடும்பத்தை நடத்தக்கூடிய சூழல் இருக்கு அப்படின்றத தெரிவித்தாங்க. அப்படி இந்த வரவு செலவு கணக்கு போடும் பொழுது அவருடைய கணவர் தான் வந்து முற்றிலுமாக போடுவாங்களாம். கேட்டா உன்னால எங்களுக்கு என்ன லாபம், நீங்க என்ன எனக்கு கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி நிலை இருந்த ஒரு பெண்களுக்கு இன்றைக்கு கலைஞரின் உரிமை தொகை மூலியமாக அந்த குடும்பத்தர வரவு செலவு பார்க்கும் பொழுது கணவர் அவர்கள் இந்த மனைவியும் இணைந்து என்ன வரவு செலவு இருக்கு அப்படின்ட்டு பார்க்குறான். அந்த பெண்கள் அவர் பேசும்பொழுது குறிப்பிட்டு இருந்தாங்க, இன்றைக்கு என்னிடம் வந்து என்னுடைய கணவர் எனக்கு 200 ரூபாய் கடன் கொடுங்க, நான் அப்புறமா தரேன் அப்படின்னு கேட்கிற ஒரு சூழல் வந்து இந்த மகளிர் உரிமை தொகையின் மூலமாக மாறி இருக்கிறது. இது சாதாரண ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இது மிகவும் ஒரு பெருமையான விஷயமா இருக்கும், ஒரு மிகவும் பெரிய விஷயமாக இருக்கும். இன்றைக்கு பெண்களுக்கான ஒரு ஆட்சியை நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழிநடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து தந்தை பெரியார் விதைத்த விதையில்தான் இன்றைக்கு ஒவ்வொரு கொள்கையும் ஒவ்வொரு திட்டங்களும் ஒவ்வொரு இதுவும் செயல்படுத்தி இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. தொடர்ந்து அடுத்த தலைமுறையினருக்கும் யார் என்ன சொன்னாலும் சரி, அடுத்த தலைமுறையினருக்கும் பெரியார் கொள்கை எடுத்து செல்லப்படும். பெரியாரின் கொள்கை அடுத்த தலைமுறையினருக்கு கண்டிப்பாக எடுத்து செல்லப்படும் என்று தெரிவித்து இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ப்பினை அழைத்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இங்கு வருகை தந்திருக்க அனைத்து மகளிர்களுக்கும் இனிய மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.